தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் 12 ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். Astro Tamil 24 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொண்டு இந்த வீடியோவிற்கு ஒரு லைக்கும் செய்துவிடுங்கள். வாருங்கள், இப்பொழுது குரு பெயர்ச்சி பலனை பார்க்கலாம். நாம் இந்த பதிவில் விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுசம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் கேட்டை நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். புத்திசாலித்தனமும் முன்கோபமும் கொண்ட விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்கள் சிறப்பானதாகவே இருக்கும். உங்களின் சிந்தனைகள் மேன்மையானதாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு உதவும் குணம் கொண்ட நீங்கள் யாரேனும் பசி என்று வந்துவிட்டால் உடனே அவர்களுக்கு உணவு வாங்கி தருவீர்கள். அந்த அளவுக்கு இரக்க குணம் உங்களிடம் உண்டு. முன்கோபம் வந்தாலும் உங்களின் பாசத்திற்கு அடிமையானவர்கள் பலர். நீதியையும் நேர்மையையும் இரு கண்களாக கொண்டு வாழ்பவர்கள் நீங்கள்தான். இவை அனைத்தும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயம் ஆகும். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்களின் ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானத்திற்கு வருகிறார். 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் முதலில் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். இதனால் வரை செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் மற்றும் காலசர்ப்ப தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருமணம் தள்ளிக்கொண்டே போயிருக்கும். அவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் திடீரென்று திருமணம் நிச்சயிக்கப்பட்டு சிறப்பான முறையில் திருமணம் நடக்கும். 7ஆம் இடத்திற்கு குரு பகவான் வரும் பொழுது, மகிழ்ச்சியான இடத்தில் குரு அமர்ந்திருக்கும் பொழுது திருமணம் போன்ற சுபகாரியங்களை உடனே நடத்தி வைப்பார். சந்தோஷமான சுப நிகழ்ச்சிகள் இந்த வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும். உங்களின் நட்பு வட்டாரத்தில் உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து கூட்டு தொழில் ஒன்று ஆரம்பிப்பீர்கள். அதற்கேற்ற சாதகமான காலம்தான் இது. அந்த கூட்டு தொழிலில் நீங்கள் அதிக லாபமும் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது.
உங்களுக்கும் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் நன்றாக சம்பாதிக்கும் காலமாக இந்த gurupeyarchi காலம் அமைகிறதுங்க. இது நாள் வரைக்கும் தொண்டு நிறுவனங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு இந்த வருடம் அந்த ஆசை நிறைவேறும். நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரியே தொண்டு நிறுவனங்கள் ஆரம்பிக்கலாம்ங்க. இது ஒரு அற்புதமான யோக காலமாகும். மேலும் இதனை குருமங்கள யோகம் என்று கூட சொல்லலாம். குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்குத்தான் பலன் அதிகம் என்பார்கள். ஏழாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் ஐந்தாவது பார்வையால் உங்களின் ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் படித்து முடித்த இளைஞர்களுக்கும் மற்றும் நீண்ட நாட்களாக வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை நல்ல சம்பளத்துடன் கிடைக்குங்க. மேலும் உங்களின் தனி திறமை இந்த காலம் வெளிப்படும். ஃபினான்ஸ் துறை, கமிஷன் மண்டி வைத்து நடத்துபவர்கள், ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த வருடம் நல்ல லாபம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் மெடிக்கல் ஷாப் வைத்து கொண்டிருப்பவர்கள், இரும்பு மற்றும் உணவு உற்பத்தி தொழிலில் உள்ளவர்களுக்கு சிறப்பான லாபம் கிடைக்கும். கடந்த வருடத்தில் நீங்கள் கொடுத்த கடன்கள் தற்போது வட்டியுடன் உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்க. நீங்களே போய் அவங்கள்ட்ட கடனை கேட்க வேண்டாம், அவர்களே உங்களிடம் வந்து கடனை திருப்பி கொடுப்பார்கள். பாத்திர கடைகள் மற்றும் பர்னிச்சர்களின் வியாபாரமும் சிறப்பாக இருக்குங்க. இந்த காலம் தொழில் தொடங்க ஏற்ற காலம் என்பதால் தயவு செய்து ஏதேனும் ஒரு புதிய தொழிலை நீங்கள் தொடங்குங்கள். அதற்கு ஏற்ற முதலீடு உங்கள் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உங்களது உறவினர்கள் மூலமாகவோ, அப்படி ஏதும் இல்லை என்றால் வங்கிகள் மூலமாகவோ உங்களுக்கு கடன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. வெளிநாடு செல்ல ஆசைப்பட்டோருக்கு இந்த காலத்தில் வெளிநாட்டு வேலையும் உண்டு. கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதம் 2024க்கு பிறகு நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் உங்களின் வெளிநாட்டு கனவு நிச்சயம் பலிக்குங்க. மேலும் ஏற்கனவே வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு அவர்கள் அங்கே கிரீன் கார்டு அப்ளை செய்து கிடைக்காமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கிரீன் கார்டு இந்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டில் புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கும் ஏற்கனவே தொழில் தொடங்கி அதை சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தவர்களுக்கும் இந்த வருடம் சிறப்பாகவே அமையுங்க. ஏழாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் ஏழாவது பார்வையாகவே உங்களின் ஜென்ம ராசியை பார்ப்பதால் இதற்கு மேலே வேற என்னங்க வேணும்? இந்த பார்வைக்கு 95% நல்ல பலன்கள் இருக்கிறதுங்க.
இதனால் உங்களின் ஊரில் உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்குங்க. அந்தஸ்து மற்றும் மரியாதை கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்குங்க. அது மட்டுமல்லாமல் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவார்கள். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்படுவார்கள். மேலும் ஒரு சில மாணவர்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டும் கிடைக்குங்க. நீங்கள் இதுவரை போகாத கோயில்களுக்கெல்லாம் குடும்பத்துடன் சென்று வரக்கூடிய காலமாக இது அமையும். எனவே இந்த காலத்தை பயன்படுத்தி தாங்கள் எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ அந்த கோயிலுக்கு கட்டாயம் சென்று வாருங்கள். உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரித்து உங்களுடைய பொருளாதார முன்னேற்றமும் இந்த வருடம் ஏற்படுங்க. உங்களின் சகோதர சகோதரிகளுக்கிடையே நல்ல உறவு ஏற்படும். மேலும் அவர்களால் உங்களுக்கு பெரிய பெரிய உதவிகளும் கிடைக்குங்க. உறவினர்களின் திருமணத்தை நீங்கள் முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். அது மட்டுமல்லாமல் ஏதேனும் சமுதாய அமைப்புகள் மற்றும் சங்கங்கள் அல்லது வியாபார சங்கங்களில் உங்களுக்கு கௌரவ பொறுப்போ அல்லது தலைவர் பொறுப்போ அல்லது வேறு ஏதேனும் உயரிய பொறுப்போ வகிக்கக்கூடிய காலமாக இது அமைகிறது. நீங்கள் வேண்டாம் என்று சொன்னாலும் இல்லை இல்லை இதை நீங்கள்தான் இந்த பொறுப்பை வகிக்க வேண்டும் என்று வற்புறுத்தப்படுவீர்கள். ஆகவே அந்த பொறுப்பினை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்படுங்கள். குரு பகவானின் ஆசி உங்களுக்கு உண்டு. குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்களின் ஜென்ம ராசிக்கு மூணாம் இடத்தை பார்ப்பதால் இதுவரை விவசாய நிலம் வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இந்த வருடம் விவசாய நிலம் கண்டிப்பாக வாங்குவீர்கள். விலை குறைவாக உள்ள விவசாய நிலம், மேலும் உங்களது ஊரில் உங்களது வீட்டிற்கு அருகேயே விவசாய நிலம் கிடைக்குங்க. கவலை வேண்டாம். உங்களின் சகோதர சகோதரிகளின் திருமணத்தை நீங்கள் முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். உங்கள் மனதில் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். இதுவரைக்கும் பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை இருந்து வந்தால் அந்த பிரச்சனைகள் அகலும். மேலும் பாக பிரிவினை உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் இடமாற்றம் ஆகியவை இந்த காலத்தில் ஒவ்வொன்றாக நிறைவேறுங்க. உங்களின் உடல் நிலையில் சிறப்பான முன்னேற்றம் இருந்தாலும் பெற்றோரின் உடல்நிலையில் கவனம் தேவை. பெற்றோரின் உடல்நிலைக்கு அவ்வப்போது மருத்துவ கோளாறுகள் ஏற்படும். எனவே அதற்கு ஏற்ற மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்வது நல்லது. உங்களின் வளர்ச்சியை உங்களாலே நம்ப முடியாது. அந்த அளவிற்கு இந்த வருடத்தில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கப் போகிறார்.
அது மட்டுமல்லாமல் அரசியலில் நுழைய வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்களுக்கு இந்த வருடம் சரியான காலமாகும். அரசு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்கள், அதாவது TNPSC group 1, group 2, group 4 போன்ற எக்ஸாம்களுக்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கும் மாணவர்கள் இந்த வருடம் கண்டிப்பாக அவர்களுக்கு அரசு வேலை நிச்சயம் உண்டு என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நன்றாக படியுங்கள். அது மட்டுமல்லாமல் ஆசிரியர் தேர்வான டிஆர்பி மற்றும் வங்கி தேர்வுகளிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அரசு வேலை உண்டு. விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த gurupeyarchi காலத்தில் ஒரு முறையாவது ஆலங்குடிக்கு சென்று அங்குள்ள குரு பகவானை வழிபட்டு வருவது மிகச் சிறப்பினை தரும். 2024இல் நடைபெறும் இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இதுவரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அதனுடன் Astro Tamil 24 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக.